சிவபெருமானின் அருளையும் திருவாசகத்தின் புனிதத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான கதையை பார்ப்போம். ஒரு நாள் சிவபெருமான் அந்தணர் வேடத்தில் திருநீறு பூசி manikkavasagar தங்கியிருந்த மடத்திற்கு வந்தார். ஐயா, தாங்கள் இயற்றிய திருவாசகத்தை ஒருமுறை சொன்னால் அதை நான் ஓலைச்சுவடிகளில் எழுதி கொள்ள விரும்புகிறேன். manikkavasagar, ஐயனே, தங்கள் விருப்பப்படியே ஆகட்டும். manikkavasagar திருவாசகத்தின் ஒவ்வொரு பாடலையும் இனிய குரலில் சொல்ல சிவபெருமான் அதை ஓலையில் கவனமாக பதித்தார். ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு சொல்லையும் அவர் ஆழ்ந்த பக்தியுடன் எழுதினார். எழுதி முடித்ததும் சிவபெருமான் தான் எழுதிய அந்த ஓலைச்சுவடிகளை நடராஜர் சன்னதி முன் வைத்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார். மறுநாள் கோயிலுக்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் சன்னதியில் ஓலைச்சுவடிகளைக் கண்டு வியந்தனர். அவற்றை ஆவலுடன் புரட்டி பார்த்தனர். கடைசி ஓலையில் manikkavasagar சொல்ல அழகிய சிற்றம்பலம் உடையான் எழுதியது என்று சிவபெருமானின் கையொப்பம் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அந்தணர் ஒன்று ஆச்சரியத்துடன், இது என்ன? manikkavasagar சொல்ல அழகிய சிற்றம்பலம் உடையான் எழுதியதா? அந்தணர் இரண்டு கையொப்பத்தை பார்த்து, இது சிவனின் கையொப்பம் போல இருக்கிறதே. உடனே மாணிக்கவாசகரை அழைத்து வந்து நடந்தவற்றை கூறினர். அவர் ஓலைச்சுவடிகளையும் சிவனின் கையொப்பத்தையும் பார்த்து ஆனந்த கண்ணீருடன், ஆம், அடியேன் சொல்ல எம்பெருமான் எழுதியதுதான் என்று கூறி அழுதார். manikkavasagar கண்ணீருடன் உணர்ச்சி வசப்பட்டு, ஆம் ஆம், அடியேன் சொல்ல எம்பெருமான் எழுதியதுதான் என்று கூறி அழுதார். அப்போது அந்தணர்கள் திருவாசகத்தின் பொருளை விளக்குமாறு வேண்ட manikkavasagar நடராஜரை நோக்கி, இப்பாடல்களுக்கு எல்லாம் இவரே பொருள் என்று கூறினார். அந்தணர் மூன்று மாணிக்கவாசகரிடம், ஐயா, இந்த திருவாசகத்தின் பொருளை எங்களுக்கு விளக்குங்கள். manikkavasagar நடராஜரை நோக்கி கைகாட்டி, இப்பாடல்களுக்கு எல்லாம் இவரே பொருள் என்று கூறினார். அக்கணமே சிவபெருமான் அருகே ஒரு தெய்வீக ஒளி தோன்றியது. அதை நோக்கிச் சென்ற manikkavasagar சிவனுடன் ஐக்கியமானார். இந்த கதை உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் ஓம் நமசிவாய் என்று கருத்து தெரிவிக்கவும். மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளை அறிய SHASTI STORIES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.